நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு டெல்லியில் இன்று பத்மபூஷண விருது வழங்கப்பட்டது. அந்த விருதை பெறுவதற்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த், அவரது மைத்துனன் எல்.கே. சுதீஷ், கேப்டனின் தங்கப்பிள்ளை செல்லப்பிள்ளை பிரபாகரன் அவர்களும் இன்று சென்றுள்ளார். டெல்லியில் மிக பிரம்மாண்டமான நடைபெற்ற அந்த விழாவில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வீரமங்கையாக அங்கு சென்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பத்மபூஷண விருதை திரௌபதி அவர் கையால் பெற்றுக்கொண்டார் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இந்த விருதை கேப்டன் அவருக்கு சமர்ப்பாக, கேப்டன் நம்மிடம் இல்லாட்டிலும் கேப்டன் அவர்களின் நினைவாக கேப்டனுக்கே சமர்ப்பிப்போம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பேட்டியாளரிடம் அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும்போதே இந்த விருதை கொடுத்திருந்தால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு புத்துணர்ச்சியாக எங்களுக்கு இருந்திருக்கும். இருந்தாலும் காலம் தாழ்த்தி கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக தான் இருந்தாலும், வருத்தம் இருந்தாலும் ஒரு பக்கம் ஒரு சந்தோஷம்தான் என்று டெல்லியில் திரௌபதி அவர் கையால் பெற்றுக்கொண்டார். மோடி அவர்களுக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இந்த விருதை பெற்றது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், கேப்டன் அவர்களுக்கு பத்மபூஷண விருது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பெற்றுக்கொண்ட விருதையை வழங்கி டெல்லியில் இன்று புறப்பட்டார். பத்மபூஷண விருது என்று காலம் தாழ்த்தி கொடுத்தது மிக வருத்தமாக இருந்தாலும் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வழங்கியது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்தான். நமது வீரமங்கை பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், நமது அன்னையார் அவர்கள் பெற்றுக்கொண்டது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். டெல்லியில் மிக பிரமாதமாக பேட்டியாளரிடம் சந்தித்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் இன்றைய தினம்.